வெஞ்சாமரையா வீசுறீங்க.
சாலைய கடந்து வாடி தண்டார் பேட்டைய தாண்டி வாடி,
சாலைய கடந்து வாடி தண்டார்பேட்டைய தாண்டி வாடி,
ஓடைய கடந்து வாடி ஓடி போவோம் சிங்கம் புனரி தன்னா தாங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.
போடு ஏய் இந்தா.
டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
நீங்களே செஞ்சு விடுவீங்களா?
என்னங்க என்னங்க செய்றீங்க?
சாலையில ரெண்டு மரம் சருக்காரு வச்ச மரம்.
போடா.
சாலையில ரெண்டு மரம் சருக்காரு வச்ச மரம்.
ஏய் உங்க ஓத்தாவா விட்டு படம் ஓத்தாவடா.
என்ன ஒத்தவன் என்ன பண்ணிருக்க? என்ன பண்ணிட்டு கேக்குறேன்?
அது எப்படி ஆண்டி சரியா நீங்க பணங்கலங்க புடுங்குறீங்க?
பணங்களை பிடுங்கி சாப்பிடத்தான் நான் இங்க இருந்து வந்திருக்கேன்.
அனிதா கம்மா பக்கம் வந்து குனிதா.
ராதாகிருஷ்ணா என்னது குடிதே வேணுமா உங்களுக்கு? தேவைப்படுதா?
என் சிங்கத்தை பூரா ஏவி விட்டேன்னா உங்களை கவட்டாப்புளி அந்தோ காய்.
ஏ இந்த கூட்டம் ராதாகிருஷ்ணன் மட்டும் அல்ல, அனிதாவுக்கும் இந்த கூட்டம் இருக்கு. எல்லாம் ஜோரா கேட்டுக்க பாப்பா. ஓகே நன்றி.
எவன் கப்ளிங்க ஆசைப்படுறான்னு அவன் கை தட்டுவேன்.
நம்ம கப்பலிங்க இருக்கியா? ராதாகிருஷ்ணன் மட்டும்தான் இருக்கணுமா?
நான் என் என் பூரா என் அண்ணன் தம்பி. நான் ஒரே ஒரு விஷயம்,
இவங்கெல்லாம் என் கொழுந்தைங்க, எல்லா பேருமே என் குழந்தைங்க தான்.
அப்போ நாளைக்கு வீட்டு அட்ரஸ் கண்டுபிடிச்சி வந்துடுவாங்க. ஓசை கொண்டுட்டு
ஒன்னும் பிரச்சனை. ஓசு நல்லா தீட்டிட்டு வர சொல்லுப்பா வர்றவங்க.
ஓசை கொண்டு வந்தாங்கன்னா உன் பூத்தோட்டம் கருகி போக முடியும்.
கப்பலிங்க அந்த ஓஸ் அந்த length. Okay okay okay.
Aunty
ஓ ஆண்டினா
ஆண்டி அப்போ நீங்களே டொங்கஸ் போடுவீங்களா?
ஆ நானே டொகாஸ் பண்ணி பேச எவனே இருந்தா மட்டும் போதும்.
வாடா என் தங்கம்.
ஓ ராசா
ஆனால் உண்மையிலேயே ஏ இப்படி தரக்கூடாது. அவரை உண்ணி அடிச்சு விட்றான்.
சும்மா இருந்தா அப்பயே சொல்லுவீங்க.
அனிதா ஏய்
ஏய் ஓஸ் அந்த லென்த்
நீ சென்னையாக்குவா.
யாரு இந்த பிறவில உன்னால முடியாதுப்பா.
அப்போ நீக்குறக்காரனை ஏவி விடவா?
ஆ நல்லா பெருசா பார்த்து ஏவிடுப்பா.
அப்போ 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 சிங்கமுன்னாரி கோயிலுக்காடையை பிடிச்சி விடவா?
கோயில் காளையா
பிடிச்சி விட்டேன்னா அது கிச்சு கிச்சு கிச்சுன்னு
அப்படி சொல்லுவேன். கிரிச்சு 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 இடியா. அது யாரையா இடியா போய்க்கிறது?
அவங்க ஒன்று இடியப்ப மாதிரி புளிகிறதுக்காக எவி கொடுக்குறியா?
ஏப்பா
வாடா ஒரு தாய வாடா
வாடா ஒரு பன்னெண்டு.
வாட ஒரு தாயா வாடா ஒரு அஞ்சு அஞ்சு அஞ்சு.
வா வா. இவ்வளவு பெரிய கூட்டத்துக்குள்ள ஒரு பெண்மணி மேடையில் நின்று தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற நாடக கலையிலே வள வரக்கூடிய அத்தனை தமிழை செய்யும் எம்கேஆர் தலை வணங்குறேன். அது நான் இந்த மக்களை சிரிக்க வைக்கணும், என் தம்பிகளை சிரிக்க வைக்கணும், அன்னைகளை சிரிக்க வைக்கிறதுக்காக உன்னை ஓத்தாமன்னு பேசுவேன்.
கண்டிப்பா.
ஏன்னா நீ காலையில் பவுடர் அழிச்சிட்டு உன் புருஷன் ரெடியாக நிற்பேன், மணப்பாறையில்.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. புருஷன் புருஷனே சொல்லி தொல்லாது. அப்ப பாக்குறவங்க என்ன நினைக்க மாட்டாங்க?
கல்யாணம் ஆகாமையாடி முண்டை ஒரு ஈத்து ஈண்ட
ஏ எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. அப்படி கல்யாணம் நடந்தா எம்கேஆர் தான் இருக்காப்ல. அப்புறம் என்ன?
ஆத்தாடி அப்படி ஒரு தினசரி ஒரு டான்ஸை கட்டியிருந்தா களிச்சேரி வயக்காட்டில் கெடா மத்திருப்பேன்.
ஒன்னும் பிரச்சனை. விவசாயிக்கு மட்டும்தான் மற்ற எல்லா வேலையுமே. முதல் வந்து நம்ம நாட்டு தமிழ் கலாச்சாரம் என்ன தெரியுங்களா? விவசாயம் தான். நீ கப்பலில் இருக்கும் பண்டியா புலந்துருவ, கப்பலிங்கி கப்பலிங்க நடக்கிற.
கப்ளிங்க தான். இந்த உலகத்திலே எத்தனை பிறவிகள் பிறந்தாலும் அத்தனை பிறவிகளுக்கு ஆண் சிங்கங்களுக்கு ஈடாகாது என்பதை பட்டிமன்றத்தை துவக்குகிறேன் எம்கேஆர்.
ஓகே
இருங்க, நீங்கள் நானும் பேசுவோம். இந்த உலகத்திலே எந்த இடத்திலே எச்சி என்ன கன்றாவி இருந்தாலும் கைலிய தூக்கி விட்டு ஓட்ட விழுந்த சட்டியை வைத்து மண்ணை ஒட்டி உட்காரக்கூடிய தமிழன் தான் ஆண் இனம்.
ஓகே, இருங்க இருங்க, பேசுறீங்களா?
பார், வாட்டர் கேன்ல கையில் அடிக்கிறேன் பார், வாட்டர் can பயலுக
என்னதான் நீ ஆம்பளைய ஓட்ட சட்டிய போட்டாலும் சரி, கிழிஞ்ச கைலிய கட்டினாலும் சரி, பெண்களுக்கு ஈடா வரவே முடியாது.
பார். என்ன செய்வ?
இருங்க, என்னதான் நீங்க எவ்வளோ பேர் ஆம்பளை உட்கார்ந்து நாடகத்தை நன்றாக பார்த்தாலும் அந்த இடத்துல பெண்கள் இருக்கணும். அந்த பெண்கள் இருந்தா அந்த இடத்துக்கே சிறப்பு. பேசி பார்ப்போம், பட்டிமன்றத்தை தொடர்ந்து பார்ப்போம். ஆண்களா யார் யார் வேற.
பழைய காலத்து டிஎஸ் பிப்டி அவ்வளோதான், சாக் ஆஃபீஸர் புகஞ்சிருச்சு. ஆனா என் ஆண் தம்பிகள் அப்படி கிடையாது. என்ஃபீல்டு ஷார்ட் பண்ணனா உன் முட்டை அந்த திட்டு திடுன்னு போவான், நல்லா பண்ணுவான்.
என்னதான் இருந்தாலுங்க ஆண்கள் எந்த அளவுக்கு நீங்க இருக்கீங்களோ அந்த அளவுக்கு பெண்களுக்கு சராசரியா நாங்களும் இருக்கோம். பெண்கள் நீங்க எந்த அளவுக்கு சராசரியா இருக்கணும், நாங்களும் ஆண்களும் அந்த அளவுக்கு நீங்கள் இருக்கீங்க. இப்ப நீங்க என்ன பேச வரீங்க அதை சொல்லுங்க, பேசி பார்ப்போம்.
சிங்கம் புனாரியில் பன்னிராண்டாயிரம் பொம்பளைய இந்த ஒன்றையுமே திறந்து முளைப்பாரி தூக்குனாலும் அங்கே முன்னாடி டம் செட்டுக்கு முன்னாடி ஆடி உங்களுக்கு பாதுகாப்பு தருவது ஆண் சிங்கங்களே.
ஆ எப்ப எங்க ஆண் இப்ப இவங்கெல்லாம் கை தட்டால இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்னு இப்படி தட்டிட்டு இருக்கிறீங்க?
எல்லாமே தெரியும்.
என்ன உங்களுக்கு தெரியும்?
நீக்குறக்காரன் என்ன ஆங்கிள், சைனாக்காரன் என்ன ஆங்கிள், தமிழ் செக்ஸ் வீடியோ.
ஏய் நிப்பாட்டியா உங்களுக்கு ஏயா சொன்ன மாதிரி செக்ஸி வீடியோ ஒண்ணுதான் தெரியும். ஆம்பளைக்கு வேற என்ன? அத்தா பெண்களுக்கு தெரியுற விஷயங்கள் ஆம்பளைக்கு யாருக்காவது ஒண்ணு தெரியுமா? என்ன உங்களுக்கு ஆம்பளைக்கு செக்ஸி வீடியோ செக்ஸி வீடியோ
என்ன நீ திமிரா பேசினாலும் ஒரு ட்ரில் ஆஃப் பண்ணிடுவான்.
அதெல்லாம் அதுக்கு கவலைப்பட போறது அனிதா இல்ல. எதையும் நின்னு எதிர்த்து நின்னு பேசுறவதான் அனிதாவோட பழக்க வழக்கமே. பேசி பாருங்க. கப்பனிங்க அந்த ஓசு இந்த இடியாப்பம் மை.
இருமா, உங்களுக்கு வேண்டிய ஏற்பாடுகள்லாம் செய்து வசதிகளை செய்து பொண்டாட்டியும் பெத்த தாய் தகப்பனையும் குழந்தைகளையும் கண்கலங்காமல் பார்த்து கொண்டு தன் வயிறை பட்டினி போட்டு இரவு பகல் பாராமல் குடும்பத்துக்காக உழைத்து உழைத்து கடைசி வரைக்கும் எதுவுமே அனுபவிக்காமல் மூணு வேளை சோத்த தவிர எதுவும் அனுபவிக்காம சாகிறவன் தாண்ட அந்த ஆம்பளை.
பேசி முடிச்சிடலா?
நீ ஒரு மணி நேரம் கரண்ட் இல்லைன்னா ஈபி அதிகாரியை மனமாரி தூத்துறவங்க பார்த்தா
இந்த கால ஒரு மாசத்துக்கு அந்த செல்லுக்கு காசு போல நீங்க அந்த செல்லை நொறுக்கிடுறீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இரியா கட்டுன பொண்டாட்டி பிள்ளைக்கு தண்ணி குடிக்காம உழைச்சி என் குடும்பத்தை நான் காப்பாத்துறேன்னு சொல்ற ஆம்பளை ஒரு ஆளை கைத்து சொல்லு.
ஏன் செல்ல நொறுக்குறான்?
ஏய் பொழந்துரு பொழந்து, சும்மா தூக்க கூடாது.
இரு,
கஷ்டப்பட்டு என் பொண்டாட்டி பிள்ளைக்கா நான் உழைக்கிறேன், உழைச்சி இருபத்தி நாலு மணி நேரம் உழைச்சி என் பொண்டாட்டி பிள்ளை நான் காப்பாத்துறேன், வேர்வை சிந்த சிந்த உழைக்கிறேன் அப்படின்னு சொல்ற ஆம்பளை ஒரு ஆம்பளை கைத்து சொல்லியா? டேய் பொழந்துரு பொழந்து, உண்மையா பேச எந்த ஒரு விஷயமா இருந்தாலும்.
நீ பொழந்துட்டேன்னா தள்ளிடுவாங்க. அப்புறம் என்ன பண்ண?
எதன்று
இரு. ஆம்பளை ஏன் மதுவை அடிக்கிறான்?
ஏன் அந்த மூத்திரத்தை குடிக்கிறீங்கன்னு கேக்குறேன்.
அதுக்கு பேரு ஆல்கஹால்.
ஓ
ஆளு வராமல் அடிப்பது ஆல்கஹால்.
கைத்து கைத்து, எவ்வளவு பெரிய ஒரு அறிவுரை.
ஆ இரு சொல்றேன். ஆளை பார்த்து பயந்து போய் சீமக்கருவர் தூரிலே ஆளுகள் வருகிறான் என்று பார்த்து அடிப்பதான் ஆல்கஹால். ஆல்கஹாலை அடித்து விட்டு உன் காலை யோகினா அடினா அதான் அதான்.
சபாஷ் சபாஷ் சபாஷ். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்களும் பேசி நானும் பேசி.
இரு, இந்த உலகத்துல ஆத்தா நான் தான் சொல்லிட்டேன், இந்த பத்து பேர் இங்க இருக்கவங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக உன்னை பேசுறேன்.
சொல்லுங்க. கண்டிப்பா
ஆண்களை விட பெண்கள் தான் சிறந்தவங்க. ஏன்னு கேளு, நம்ம எத்தனை தவறு பண்ணாலும் அதுக்கு வீட்டை விட்டு பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு நம்மளுக்கும் சோறாக்கி வச்சுக்கிட்டு நம்மள்கிட்ட குத்து வாங்கிக்கிட்டு
குத்துனா எப்ப நீ இந்த குத்துல கக்கா கம்ப குத்து நீ எதை சொல்லி வச்சுட்டு இருக்க?
நீங்கள் திருந்தவே மாட்டியே.
அப்புறம் சொல்றீங்க பெண்கள் வந்துங்க
இரு இரு பங்காளி, நம்மள்கிட்ட தண்ணியை போட்டு நம்ம அடி வாங்கி அம்புட்டியும் சகிச்சுக்கிட்டு நம்மளுக்காக இருக்குகளே பெண்கள்.
எவ்வளவு பெரிய மனசு,
ஆனால் பொம்பளை ஆளுக நீ வேட்டி துவைக்கலாம், துண்டு துவைக்கலாம், பேண்ட்டு துவைக்கலாம், சட்டியை துவைக்கிற பாரு. எல்லாம் ஒவ்வொருத்தையும் எத்தனை நாள் போட்டு கலட்டினானோ, ஆண்டவா உன்னைய போட்டு நோண்டவா. அன்னைக்கெல்லாம் ஒரு பொம்பளை சட்டியை துவைச்சு இப்படி முக்குது, களிமண்ணு களிமண்ணா.
மயக்கம் வந்துருச்சு அந்த பொம்பளைக்கு.
சட்டி பயலுக, சட்டி நல்ல பயலுகடா, சட்டி நல்ல பயலுகடா. அட வாச்சு தொலைங்கடா. சட்டி பயலுக, சட்டி நல்ல பயலுக.
என்ன அண்ணே, அண்ணே உங்க மகன் பள்ளிக்கூடத்துக்கு போகாம ஆடி நிக்கிறான் அண்ணே.